அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக கடுமையான பண கஷ்டத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள், உடனடியாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். என்ன switch word, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த பண கஷ்டத்தினால் நிறைய கஷ்டங்களை நாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம வந்து ரொம்ப அவசர தேவை, அவசர நெருக்கடியில் ஒரு பணம் எனக்கு இப்போ ஒரு 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இருக்கக்கூடிய அந்த முதல்ல அவருடைய கடனை அடைக்கணும், இல்லை இந்த பொருளை வந்து நம்ம வந்து இது பண்ணணும், அதுக்கு ஒரு பணம் தேவையா இருக்குது அப்படின்னு உடனடி அவசர தேவை அப்படிங்கிற பண நெருக்கடியில் இருக்கிறவங்க இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை பயன்படுத்துங்கள். பயன்படுத்தின உடனடியாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு சுவிட்ச் வேர்டை தான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. இந்த switch word என்ன அப்படின்றதையும் இதை வந்து எப்படி சொல்லணும், இதை வந்து ஒரு பூஜைகளோ பரிகாரங்களோ வழிபாடுகளோ கிடையாது. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த சுவிட்ச் வேர்டை தாராளமாக சொல்லலாம். இல்ல பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது, நாங்க செய்யலாமா நாங்க சொல்லலாமான்னு கேட்பீங்க, தாராளமாக சொல்லலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் நீங்க இந்த சுவிட்ச் வேர்டை தாராளமாக சொல்லலாம். வேறு மதத்தினர் கூட இதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு வழிபாடோ மந்திர சொற்களோ கிடையாது, இது வந்து ஒரு switch word தான். அதனால இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. நீங்க கூட இதை ட்ரை பண்ணி பாருங்க, உடனடியாக உங்க கையில பணம் நிச்சயம் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எளிய switch word தான். நம்மள நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் இந்த பண தேவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவையாக இருக்குது இல்லைங்களா? இப்போ நீங்க உடனடியாக ஒரு அவசர தேவைக்கு பணம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்துட்டு இரவு நேரத்துல நீங்க தூங்க போறதற்கு முன்னாடி இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்க. இல்லைங்க எங்களுக்கு வந்து நைட் ஷிஃப்ட்டு, நாங்கள் வேலைக்கு போயிடுவோம், காலையில நாங்கள் சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே இருங்க. இதற்கு வந்து கவுண்டிங்கோ எண்ணிக்கையோ வந்து உங்களுக்கு கணக்கே கிடையாது. எந்த அளவுக்கு இந்த வார்த்தையை நீங்க திரும்ப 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 சொல்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏதாவது ஒரு தொகையை உங்க மனசுல நினைச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அந்த 3 லட்சம் ரூபாய் பணம் எனக்கு கிடைச்சிட்டதா நான் ஒரு இமேஜின் பண்ணிக்கணும். அந்த 3 லட்சம் ரூபாய் பணம் கிடைச்சிருச்சுன்னா நான் என்னெல்லாம் பண்ணுவனோ அதெல்லாம் அந்த மைண்ட் செட்டில் அந்த ஹாப்பினஸ்ல நம்ம இருக்கணும். அப்போ பொழுது இப்போ உங்க டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த money அட்ராக்ஷன் switch word வந்து நாம எண்ணிக்கையே இல்லாமல் சொல்லிக்கொண்டே இருக்கணும். இதை வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீயா டைம் கிடைக்குதோ, பிரேக் டைம் கிடைக்குதோ அந்த டைம்ல இந்த வேர்டை சொல்லிக்கிட்டே இருங்க. Rush on count now done, rush on count now done அப்படிங்கிற இந்த switch word தொடர்ந்து நீங்க கண்டினியூவா சொல்லிக்கிட்டே இருங்கள். இந்த வார்த்தையை நீங்க சொன்ன உடனே, இப்போ இன்னைக்கில இருந்து நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளைக்கு நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம், ஆனால் கண்டிப்பா நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த switch word நீங்க விளையாட்டாக பயன்படுத்தினாலும் சரிங்க, உங்களுக்கு அதனுடைய பலன் வந்து கிடைக்கும். இந்த switch word அப்படின்னா என்ன அப்படிங்கிறவங்களுக்காக ஒரு சின்ன விளக்கத்தையும் நான் சொல்லிடுறேன். எப்படி நம்மளுக்கு சமஸ்கிருதத்துல வந்து மந்திர சொற்கள் இருக்கிறதோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த வார்த்தையை switch word அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நிறைய பேர் பயன்படுத்தி நிறைய பயன்கள் பெற்றிருக்கிறாங்க, நிறைய பயன் அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் இந்த switch word பயன்படுத்துங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இது வெறும் பண தேவைக்காக மட்டும்தாங்க. மற்ற நீங்க விஷயம், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், வீடு கிடைக்கணும் அப்படின்னெல்லாம் இதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது வந்து முழுக்க முழுக்க பண தேவைக்காக மட்டுமே இந்த switch word நாம பயன்படுத்தணும். நீங்க அவசரமாக உடனடியாக ஏதாவது பண தேவை, பண நெருக்கடியில இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்க வந்து இந்த switch word பயன்படுத்தலாம். இதற்கு குளிச்சிருக்கணும், அசைவம் சாப்பிட்டா பரவாயில்லையா அப்படின்லாம் நீங்க கேட்பீங்க. எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் இல்லை, எந்த ஒரு வழிபாடுகளோ பூஜைகளோ கிடையாதுங்க. தாராளமாக இதை நீங்க தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு பிரேக் கிடைக்குதோ அப்பெல்லாம் சொல்லுங்க. இல்லை நாங்க எழுதி பார்க்கலாமா, நாங்க இந்த வார்த்தையை வந்து எழுதலாமா அப்படின்னா தாராளமாக நீங்க அதையுமே செய்யலாம். நீங்க காலையில எழுந்திருச்ச உடனே இந்த வார்த்தையை சொல்லுங்க, இந்த switch word rush on count now done அப்படின்னு. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் சொல்லிக்கிட்டே இருங்க. அதற்கப்புறம் நீங்க இரவு தூங்க போவதற்கு முன்னாடி நீங்க இந்த வார்த்தையை வந்து இந்த switch word நீங்க உங்களுக்கு எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க.
அதற்கப்புறம் நீங்க அப்படியே தூங்கிடணுங்க. அதற்கப்புறம் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு ஃபோன் பார்க்கறது, வேற ஏதாவது படம் பார்க்கறது, கதை பேசுறது, இது மாதிரி நீங்க எதுவுமே செய்யக்கூடாது. அதையெல்லாம் முடிச்சுட்டு இப்ப நான் உடனே தூங்க போறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நிலைமையில நீங்க ஒரு 10 நிமிடம் இந்த switch word சொல்லிட்டு அதற்கப்புறமாக நீங்க அப்படியே தூங்கி விடணும். இப்படி நீங்க செய்யும் பொழுது நிச்சயம் நீங்க கேட்ட பணம் உங்க கையில கிடைக்குங்க. ரொம்ப விளையாட்டா கூட நீங்க ஆரம்பிங்க, கண்டிப்பா அதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் இந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பண அட்ராக்ஷன் பண்ற அளவுக்கான ஒரு switch word கிடையாது. இந்த switch word தாராளமாக நீங்க பயன்படுத்துங்கள். ஆண் பெண் இருவருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இப்ப என்னுடைய கணவருக்கு வந்து பண தேவைகள் இருக்கிறது, நான் செய்யலாமா, மனைவி செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். யாருக்கு பணம் தேவை இருக்குதோ அவங்க தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்க குடும்பத்துல 5 பேர் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த 5 பேர்த்துல யாராவது ஒருத்தர் செய்தால் கூட அந்த குடும்பத்திற்குண்டான பலன் நிச்சயம் கிடைக்குங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. உடனடி பண தேவையில் இருப்பவங்க எந்த நேரத்துல வேணாலும் இதை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். காலையில தான் ஆரம்பிக்கணுமா, நைட்டு தான் ஆரம்பிக்கணுமா, இல்ல மதியம் நான் இப்பதாம்மா அந்த பதிவை பார்த்தேன் இப்பயே நான் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா கூட நீங்க தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். இதற்கு நேரம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. இது ஒரு மந்திர சொற்களோ வழிபாடுகளோ கிடையாது. நீங்க இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இந்த டைம்ல தான் நான் பார்த்தேம்மா, இப்போ இருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். நீங்க கடன் தீர வேண்டும் அப்படின்னு நினைச்சா கூட நம்ம கடன் தீரணும்னா பண தேவைகள் தான் அதிகமாக இருக்கும். அப்ப பணத்தை கேளுங்க. பணத்தை கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு அந்த பணம் கிடைச்சிரும். அதை கொண்டு நம்ம கடனையும் அடைச்சிடலாம். பண தேவைக்கு முழுக்க முழுக்க இந்த switch word கை மேல பலன் தரக்கூடியது. நம்பிக்கையோட செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.